வணக்கம். தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் திருச்சிக்கு அடுத்தபடியாக கோயமுத்தூர் மற்றும் Madurai ஆகிய நகரங்களுக்கு அதிகமான விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் Madurai யிலிருந்து உள்நாட்டு விமான சேவைகளாக தலைநகர் டெல்லி, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை ஆகிய நகரங்களுக்கு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. வெளிநாட்டு விமான சேவைகளாக சிங்கப்பூர், துபாய், இலங்கை ஆகிய நாடுகளுக்கு Madurai யிலிருந்து நேரடி விமான சேவைகளாக இயக்கப்பட்டு வருகிறது. நமது Madurai ஏர்போர்ட்டை உலக தரத்திற்கு விரிவுபடுத்த வேண்டும், கூடுதலான விமான சேவைகள் இணைக்க வேண்டும் என்பது அனைத்து பகுதி மக்களின், அதாவது Madurai யை சுற்றியுள்ள அனைத்து பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்து வந்த நிலையில் இப்போது Madurai யிலிருந்து கூடுதலாக ஒரு வெளிநாட்டு விமான சேவை துவங்கப்பட இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Madurai யிலிருந்து மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கும், கோலாலம்பூரிலிருந்து Madurai க்கும் நேரடி விமான சேவை துவங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. வருகிற 31ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2024ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதியிலிருந்து இந்த சேவை துவங்கப்பட இருக்கிறது. ஆரம்பத்தில் வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமே இயக்குவதற்கான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அதன் பிறகு பயணிகளோட வரவேற்பை பொறுத்து இந்த சேவை அதிகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மலேசியா Madurai நேரடி விமான சேவையானது Madurai பகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது Madurai யை சுற்றியுள்ள, அதாவது நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கோவில்பட்டி, விருதுநகர், இன்னும் Madurai யை சுற்றியுள்ள அனைத்து பகுதி மக்களுக்குமே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சேவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சென்னையிலேயோ அல்லது திருச்சியிலையோ இறங்கி நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. ஒரு அவசர காலத்தில் கூட நம்மளோட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சென்றடைய முடியலை. இப்போ நம்ம Madurai யில் இறங்கி Madurai யிலேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கூடிய விரைவில் நம்ம செல்வதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மலேசியா போகிறதுக்கு, அதாவது மலேசியா சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு விசா தேவையில்லை. இந்திய பாஸ்போர்ட் உள்ள யாருக்கும் சுற்றுப்பயண விசா தேவையில்லை, உங்களோட பாஸ்போர்ட் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி மலேசியா அரசு வெளியிட்டது. அந்த நடைமுறை சட்டம் தான் இப்போ கடைபிடிக்கப்படுது. அதனால் இந்திய பாஸ்போர்ட் உள்ள யாருக்கும் விசா தேவையில்லை. நீங்கள் வெளிநாடுகளில், அதாவது கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து கனெக்டிங் ஃப்ளைட் மூலமாக இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் அல்லது இலங்கை வழியாக Madurai வந்திருப்பீங்க. இனி வரும் நாட்களில் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் மலேசியா போயிட்டு, அதாவது ஒரு நாட்கள் மலேசியாவில் தங்கிட்டு நீங்கள் இந்திய பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு விசாவுக்கான செலவுகள் மிச்சம். அதனால் இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வரும் நாட்களில் இது மாதிரி உங்களுக்கு பயண திட்டங்கள் இருந்ததுன்னா, நீங்கள் மலேசியா வழியாக Madurai வர பயணத்திட்டம் இருந்ததுன்னா மலேசியாவில் ஒரு நாட்கள் தங்கிட்டு நீங்கள் மலேசியாவில் சுற்றி பார்த்துட்டு கூட நீங்கள் Madurai வருவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களோட நண்பர்களுக்கும் தெரிவிங்க. ஏன்னா அவர்களும் மலேசியாவிலிருந்து Madurai க்கு வர விரும்பினாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால் மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்ல விரும்புவதையும் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.